கூட்டத்திற்கு கலந்தாய்வு கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள பசும்பொன் தேசிய கழகத்தின் தலைவர் அண்ணன் ஜோதி முத்துராமலிங்க தேவர் அவர்களை வருக வருக என ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் சார்பாக வரவேற்கப்படுகிறது.
தேவரின் வம்சாவளியைச் சேர்ந்த வெள்ளச்சாமி தேவரின் விட்டு சென்ற பணியை அவர் கையெழுத்து நடக்கும் சோதி முத்துராமலிங்க தேவர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
நம் ஆப்பநாடு மறவர் சங்கத்து கூட்டத்திற்கு வருகின்ற நம்மளுடைய தலைவர் ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் தலைவர் டாக்டர் ராம்குமார் அவர்களுக்கு துணை செயலாளர் அண்ணன் மச்சான் ஆலடிப்பட்டி கோபி தேவர் அவர்கள் இப்பொழுது சால்வை அணித்து மரியாதை செலுத்துவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் செயலாளர் அண்ணன் குணசேகர பாண்டியன் அவர்களுக்கு சால்வை அணித்து மரியாதை செலுத்தப்படுகிறார். ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் பொருளாளர் ஐயா சொக்கலிங்க தேவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார். பசும்பொன் தேசிய கழகத்தின் தலைவர் அண்ணன் ஜோதி முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் சார்பாக கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக உயர்மட்ட குழு உறுப்பினர் அண்ணன் வீர பெருமாள் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுகிறது. அடுத்தபடியாக மண்டபசாலை கிராமத்தின் பெரியவர் ஐயா சீனித்தேவர் அவர்களுக்கு மச்சான் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார். அடுத்தபடியாக துணைத் தலைவர் ஐயா சுந்தர கணபதி அவர்களுக்கு மச்சான் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார். அடுத்தபடியாக வரலாற்று ஆய்வாளர் சகோதரர் மாயகிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார். அடுத்தபடியாக மாமா தங்கச்சாமி தேவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார். கேப்டன் முத்துராமலிங்கம் அவர்கள் முதுகுளத்தூர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. அடுத்தபடியாக உயர்மட்ட குழு உறுப்பினர் கார்த்திக் ராஜா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுகிறது. அந்த பேப்பர்.
அடுத்த எங்க இன்னொரு பேப்பர் இன்னும் ரெண்டு புது பேப்பர் வந்தாங்களா? காணா அவங்க அப்படியா? கமுதி ஒன்றிய கவுன்சிலர் அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகிறது. வழக்கறிஞர் பாரதி அண்ணா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுகிறது. யாரும் சொல்லுங்க தெரியும். இந்த சமூகத்தை ஊடக வாயிலாக வெளிக்கொண்டு வருகின்றிருக்கும் அருமை மைத்தினர் மாப்பிள்ளை மகேசன் அவர்களுக்கு ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் சார்பாக சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது. ஆப்பநாடு மறவர் சங்கத்தின் ஐடி விங் செயலாளர் அவர்தான்.
கோபி கோபி சொல்லுவோம். கோபி கோபி
தலைவர் அவர்களுக்கு கமுதி ஒன்றிய கவுன்சிலர் மூர்த்தி அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார்.
கோபி கோபி சொல்லுவோம்.
துணைத் தலைவர் அண்ணன் மச்சான் கோபித்தவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. துணை செயலாளர் கலக்கி முத்து அவர்களுக்கு சால்வை அணித்து மரியாதை செலுத்தப்படுகிறது. தலைவர் அவர்களுக்கு சிலுக்கவட்டி கிராமத்தை சார்ந்த சுத்தமட கிராமத்தை சேர்ந்த பெரியவர் சால்வை அணித்து மரியாதை செலுத்துவார். பசும்பொன் தேசிய கழக தலைவர் அண்ணன் ஜோதி முத்துராமலிங்க அவர்களுக்கு சுத்தமடம் கிராமத்தை சார்பாக சால்வை அணித்து மரியாதை செலுத்துவார்.
ஆப்பநாடு இணை இணைச் செயலாளர் கார்த்திக் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
ஆரம்பிச்சு இடையில போடும், கண்டினியூ நடக்கும். சரி.